S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஏலூர் ரோடு ஸ்டேட் ஹைவேல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்துலேயே பார்த்தா ஒரு நூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று உருவாகிட்டு இருக்குங்க. பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அதுக்கு பக்கத்துலேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்கு, ஸ்டேட் ஹைவே ப்ராப்பர்ட்டி. இது எந்த இடம்னு பார்த்தா நம்ம ஆர்ஜிஆர் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஆர்ஜிஆர் கல்வி நிலையம். இங்கே தான் வந்து பஸ் ஸ்டாப் வருது, புதுச்சத்திரம் பஸ் ஸ்டாப்பு. இந்த சொத்து பார்த்தா வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கமர்ஷியலாக விற்பனைக்கு அருமையாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு சொத்து வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. ஒரு சதுரடி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு. எல்லாம் கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. வடமாநில தொழிலாளர்கள். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களை விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க இந்த இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கி கொஞ்சம் உடனே விற்கலாம். குறைஞ்சபட்சம் அதிகப்படியாக ஒரு மூணு மாதத்துலேயே கூட உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் இந்த சொத்தில். ஏன்னா மாநில நெடுஞ்சாலை சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிச்சயிக்கப்பட்ட லாபம் உறுதி. இதனோட அமைவுடன் பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பஸ் ஸ்டாப்பு, எல்லா பஸ்ஸும் அங்கே தான் நிற்க போகுதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. நடந்தே வந்துட்டோம் பாருங்க. இதுதாங்க அந்த இடம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்வெலும் இருக்கும் ப்ராப்பர்ட்டியில். போர்வெலும் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். இதுதாங்க அந்த போர்வெல். அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடிங்க டோட்டலாக. வடக்கு பக்கம் முன்னாடி வந்து கடை கட்டிக்கலாம், பின்னாடி வீடு கட்டிக்கலாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், ஸ்டேட் ஹைவே பக்கத்துலேயே உங்களுக்கு மத்திய அரசு ஹைவே இருக்குது. Central government of India road. இந்த சொத்து வேணுங்கிறவங்க தாராளமாக நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்பார்ட்மெண்ட் பெருசாக வீனஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படின்ட்டு அவங்களும் கட்டுறாங்க. ஜேசிபி மூலியமாக கீழே அண்டர் கிரவுண்ட் எடுக்கிறாங்க வீனஸ் அப்பார்ட்மெண்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குதுங்க. அதாவது ப்ராப்பர்ட்டி முன் பக்கம் ஸ்டேட் ஹைவே, பின் பக்கமும் இருபது அடி ரோடு கனெக்டடு. இதுதாங்க அந்த இருபது அடி ரோடு. ரெண்டு பக்கமும் ரோடு உங்களுக்கு. இங்கே பாருங்கள். இந்த சொத்து வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.